கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. இந்த ஆறு மாதங்களையும் கர்த்தர் நம்மை கிருபையாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஏழாவது மாதத்திலும் ஆண்டவர் தான் நம்மை நடத்தப் போகிறார். இந்த ஏழாவது மாதத்திலும் கர்த்தருடைய வார்த்தையை ஒன்றை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை மேல் நம்பிக்கை வைத்து இந்த ஏழாவது மாதத்தில் கடந்து போவோம். நிச்சயமாகவே தேவன் மகிமையான காரியங்களை இந்த மாதத்திலும் நம்முடைய வாழ்க்கையில செய்வாராக. ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிற பொழுது அவர் ஆலோசனையாய் சொல்லுகிறார், நீ எல்லாவற்றுக்கும் மாதிரியாயிரு என்று சொல்லி அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம். இன்னொரு மொழிபெயர்ப்பு இப்படியாய் சொல்லுகிறது, நீ இளமையாய் இருக்கிறாய், ஆனாலும் உன்னை முக்கியமற்றவனாக நடத்த யாரையும் அனுமதிக்காதே. விசுவாசம் உடையவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு நீ மாதிரியாயிரு. அப்ப பவுல் என்ன சொல்ல வருகிறார்? தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்களாய் வாழ வேண்டும் என்பதற்கு நீ ஒரு முன்மாதிரியாய் இரு என்று சொல்லி, தேவனுக்கு உள்ளாக இருக்கிற ஒரு மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு வெளியில யாரையும் நீங்க காட்ட தேவையில்லை, உன்னுடைய வாழ்க்கையே நீ முன்மாதிரியாய் வை என்று சொல்லி பவுல் தீமோத்தேயுக்கு ஆலோசனை சொல்லுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவோடு கூட இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. கிறிஸ்தவர்கள் உலகத்தில் உள்ள மனிதருக்கும் சரி, தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கும் சரி, அவர்கள் தேவனோடு கூட நடக்கிற பொழுது அவங்க வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும் என்பதை உலகத்தில் உள்ள மனிதர்களும் சரி, தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கும் சரி, ஒவ்வொரு தேவனை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கும் நாம் மாதிரிகளாய் இருக்கிறோம். அருமையான தேவஜனமே, கிறிஸ்துவனுடைய உபதேசம் நம்மை எந்த இடத்துக்கு கொண்டு போகிறது? இயேசுவை விசுவாசிக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இந்த உலகத்துக்கு ஒரு சாட்சியாய் வாழுகிறது என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதை தான் வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆகவே தான் நாம் நடக்கும்படிக்கு நமக்கு முன்மாதிரியான ஒரு அடிச்சுவடுகளை இயேசு கிறிஸ்து வைத்துவிட்டு போனார் என்று சொல்லி ஒன்று பேதுருவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படிக்கு உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அப்போ நமக்கு முன்மாதிரியாய் வாழ்ந்து காட்டின ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர் நமக்கு வாழ்ந்து காட்டிவிட்டு போனபடினாலே அவர் நடந்து போன அந்த அடிச்சுவடுகளை சரியாய் நாம் பின்தொடர்ந்து போவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே இந்த உலகத்துக்கு நாம் முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை, கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்க்கையை நிச்சயமாய் நாம் வாழ்வோம். ஆகவே எதெல்லாம் நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் அல்லது எதிலெல்லாம் நாம் முன்மாதிரியாய் வாழ வேண்டும் என்று சொல்லி வேதத்தில ஒரு சில காரியங்களை மாத்திரம் நாம் பார்க்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னால், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். இயேசு கிறிஸ்து தன்னை ராபோஜன பந்தியிலே சிலுவையில மரிக்கிறதுக்கு முன்பதாக கடைசி பஸ்கா பண்டிகையிலே பஸ்காவை ஆசரிக்கிற பொழுது சீஷருடைய கால்களை கழுவுகிறார். யோசி பாருங்க, சர்வ வல்லமுள்ள தேவன் ஒரு சாதாரண மனிதனுடைய பாவியான மனுஷனுடைய கால்களை கழுவுகிறார். ஆகவே தான் நாம் தொடர்ந்து அந்த கீழத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால் பதினைந்து பதினாறு வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்று சொல்லிவிட்டு, நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படிக்கு உங்களுக்கு நான் மாதிரியை வைத்து விட்டு போகிறேன் என்று அந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வைத்து விட்டு போனாராம். அப்ப நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல காண்பித்து கொடுக்கிறார். சர்வ வல்லமுள்ள தேவன் மாம்சத்தில் இந்த பூமியில வெளிப்படுகிறார். அவர் இந்த பூமியில வாழ்ந்து பிதாவுடைய சித்தத்தை செய்தது மாத்திரமல்ல, அதனுடைய முக்கியத்துவம் பரலோக தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற அவர் கடந்து போகிற பொழுது ஒரு மாதிரியை காண்பித்துட்டு போகிறார். என்ன காண்பிக்கிறார்? சீஷருடைய கால்களை கழுவி அதை சீலையினால் துடைத்து பின்பதாக அவர் பந்தியிலே இருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே அந்த சூழ்நிலையை நாம் பார்க்கிற பொழுது பதினாறாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் தன்னை அனுப்பினவர்களும் பெரியவன் அல்ல. நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடினால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். அப்போ இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷனுடைய பாதங்களை கழுவி விட்டு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இப்படி நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால், நான் வைத்து விட்டு போன அந்த அடிச்சுவடுகளின்படி நீங்கள் நடந்து கொள்வீர்களானால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அப்போ முதலாவது இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல இந்த வசனத்தில் நாம் பார்க்கிற பொழுது எதற்கு நமக்கு மாதிரியை வைத்து விட்டு போயிருக்கிறார் என்று சொன்னா, அந்த வசனத்தை நீங்க வாசிப்பீர்கள் சொன்னா, இயேசு மனத்தாழ்மையிலே முன்மாதிரியை நமக்கு காண்பித்தார். அது யோசித்து பார்க்கலாம் இல்லையா? நான் சர்வ வல்லமுள்ள தேவன், இவங்க பாவியான மனுஷர்கள், இவருடைய பாவத்துக்காக தான் நான் சிலுவையில் மரிக்கப் போகிறேன் என்று சொல்லி இவர்களுடைய பாதத்தை நான் ஏன் கழுவ வேண்டும், என்னுடைய பாதத்தை தான் இவர்கள் கழுவ வேண்டும் என்று சொல்லி அவர் யோசிக்கல. தன்னை தாழ்த்தி மனத்தாழ்மையினாலே சீசருடைய கால்களை கழுவி அவர்களுக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து விட்டு போகிறார். அருமையான தேவ ஜனமே, நாமும் கூட மனத்தாழ்மையா இருக்க கற்றுக்கொள்வோம். எல்லா இடத்திலும் தாழ்ந்து போவோம். நம்ம யாராவது கனவீனப்படுத்தினாலும் அவங்க மத்தியில நம்மை தாழ்த்த பிரயாசப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையிலேயே, குடும்பத்திலும், ஊழிய பாதையிலும் ஏன் நமக்கு பிரச்சனை வருகிறது? குடும்பத்திலே ஏன் பிரச்சனை வருகிறது? சக மனிதர்களோடு கூட ஏன் பிரச்சனை வருகிறது சொன்னா, சில வேளைகளிலே நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்லி நாம் நிற்கிற பொழுது அந்த இடத்துல பிரச்சனைகளும் போராட்டங்களும் வருகிறது. ஆனால் சில இடங்களிலே நாம் இறங்கி போகிற பொழுது, நாம் மனம் தாழ்த்தி போகிற பொழுது அந்த இடத்திலே நாம் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கிறோம். காரணம், சில பேர் நாம் யோசிக்கலாம், நான் ஏன் தாழ்ந்து போக வேண்டும், அவர்கள் தானே தவறு செய்தார்கள், நான் ஏன் தாழ்ந்து போக வேண்டும்? இல்லை இல்லை, ஆண்டவர் இந்த உலகத்துக்கு நம்மை தான் ஒரு முன்மாதிரியாய் வைத்திருக்கிறார். சில வேளைகளில் நாம் இறங்கி போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்ம மேல தப்பு இருந்தாலும் நாம் இறங்கி போகிற பொழுது இன்னொரு காரியத்தை செய்கிறோம். நாம் கிறிஸ்துவுக்கு மாதிரியாக இந்த பூமியிலே நம்மை வெளிப்படுத்துகிறோம். ஆகவே நாம் மனத்தாழ்மையாக இருக்க கற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக நீங்கள் ஒரு காரியத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தீத்துவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீயோ எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாய் காண்பித்து. இரண்டாவது, ஒரு தேவனுடைய பிள்ளை எல்லாவற்றிற்கும் நற்கிரியைகளுக்கு நற்கிரியைகளுக்கு மாதிரியாக நாம் காண்பிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அருமையான தேவ ஜனமே, திருவிவிலிய வேதாகமத்திலே இந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கிறது. நற்செயல்களை செய்வதில் எல்லா வகையிலும் நீயே முன்மாதிரியாய் இரு, நாணயத்தோடும் கண்ணியத்தோடும் கற்றுக்கொள். அப்போ ஒரு நற்கிரியை செய்கிற ஒரு மனிதன், நல்ல செயல்களை வெளிப்படுத்துகிற ஒரு மனிதன் அதை எப்படி மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னா, நாணயத்தோடும் கண்ணியத்தோடும் கற்றுக்கொடு. அந்த முதல்ல என் வாழ்க்கையில் நான் கொண்டு வரணும். என் வாழ்க்கையில கொண்டு வந்து விட்டு அதை மற்றவர்கள் படிக்கக்கூடிய விதத்திலே எவ்வளவு அதை நாகரிகமாக, நாணயமாக, கண்ணியமாக மற்றவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே நான் மாதிரியாய் வாழ வேண்டும் என்பதை வேதம் என்னிடத்தில் எதிர்பார்க்கிறது.
இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம், தேவனுடைய ஆவினால் நிறைந்திருக்கிறோம். நாம் எந்த நற்கிரியிலே மற்றவர்கள் பின்பற்றக்கூடிய விதத்திலே நாம் மாதிரிகளாக இருக்கிறோம். நம்முடைய பேச்சு, நம்முடைய கிரியைகள், நம்முடைய செயல்கள், நாம் நடந்து கொள்ளுகிற காரியங்கள். இன்றைக்கு சபையில இருக்கிறவர்களும் கூட நீங்க நடந்து கொள்ளுகிற காரியம் மற்றவர்கள் உங்களை பின்பற்றக்கூடிய விதத்தில் இருக்குதா? அப்படி நாம் இருக்கிறோமா? இன்றைக்கு மற்றவர்கள் நம்மிடத்திலே நற்கிரியைகளை பார்க்கிறார்களா? நாம் நற்கிரியைகளை செய்ய வேண்டும் என்பது வேதம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். நற்செயல்களை செய்வதிலே முன்மாதிரியா இருக்க வேண்டும் என்பதை வேதம் நம்மிடத்தில் வலியுறுத்துகிறது. காரணம், நம்மிலே நற்செயலை துவங்கினவர் தேவன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா அந்த இடத்துல எப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களிலே நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை சகலவித நற்கிரியையிலும் சீர் பொருந்தினவர்களாக்குவாராக. அப்போ இன்னொரு வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னா, உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. நம்மிலே நற்கிரியைகளை துவங்குகிறவர் தேவன் மாத்திரம்தான். கர்த்தரோடு கூட நாம் இணைந்து நடக்கிற பொழுது, தேவனுடைய ஆவினால் நிறைந்து வாழ்கிற பொழுது நமக்குள்ளிருந்து நற்கிரியைகள் புறப்படும். நம்முடைய காரியங்கள் மற்றவர்களுக்கு நன்மை உண்டாக்கக்கூடிய விதத்திலே நாம் ஒரு முன்மாதிரியான ஒரு குணமுடையவர்களாக, நற்செயலை நற்கிரியைகளை செய்கிற ஒரு பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்துக்கு வெளிப்படுவோம். காரணம், நாம் தான் மற்றவர்களுக்கு மாதிரியாக இருக்க வேண்டும் என்று வேதம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. ஆண்டவரும் அதை தான் எதிர்பார்க்கிறார். இந்த பிலிப்பிய சபை எப்படிப்பட்ட சபையா இருந்ததுன்னு சொன்னா, நற்கிரியையிலே நிறைந்த ஒரு சபையாய் காணப்படுகிறது. பவுல் சொல்லுகிறார், சுவிசேஷம் உங்களிடத்தில் உண்டாக்கப்பட்டது. சுவிசேஷம் எப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டதோ அந்த நாள் முதல் கொண்டு நீங்கள் அவை அதற்கு உடன்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி. அப்ப இந்த சபையை பார்க்கும்பொழுது பவுலிடத்தை கேட்டா, பவுலே, இந்த பிலிப்பிய சபையை நீங்க நேசிக்கிறதுக்கு என்ன காரணம் என்ன சொல்லி நாம் கேட்போம் என்று சொன்னா, அந்த சபை சுவிசேஷத்தை என்று கேட்டதோ அதுக்கு உடன்பட்டு இருக்கிறது. ஊழியர்களை தாங்குகிறது, ஊழியத்துக்காக விதைக்கிறது, மற்றவர்களுக்காய் பரிதபிக்கிறது. ஆகவேதான் அந்த சபையை பார்க்கும் பொழுது அந்த சபைக்கு ஒரு ஆவிக்குரிய தகப்பனாய் இருக்கிற பவுலுடைய இருதயம் அந்த சபையை பார்க்கும் பொழுது அவர்களிலே காணப்படுகிற நற்கிரியைகளை பார்க்கிற பொழுது பவுலுடைய உள்ள மகிழ்ச்சி அடைகிறது. இப்படிப்பட்ட மகிழ்ச்சி இன்றைக்கு நம்மை பார்த்து, நம்முடைய சபையை பார்த்து, நம்முடைய குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவாரா? ஆனால் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நம்மிலே நற்கிரியை தொடங்கினவர் அவர். நம்முடைய வாழ்க்கையில நற்கிரியை வெளிப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறவன் கர்த்தர். ஆகவே இந்த மாதத்திலும் கூட நம்மிடத்தில் நல்ல செயல்களை வெளிப்படக்கூடிய விதத்திலே நாம் அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ நம்மை தேவனுடைய கரத்தில் ஒப்புக்கொடுப்போம். மூன்றாவதாக ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன்.
மூன்றாவது ஒரு காரியம், ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனம், நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலேயும் பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தோடு திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் பின்பற்றுகிறவர்களாகி. அடுத்த வசனம், எப்படி எனில் உங்களிடத்தில் கர்த்தருடைய வசனம் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் தொனித்ததுமல்லாமல் நாங்கள் அதை குறித்து ஒன்றும் சொல்ல வேண்டியதா இராதபடிக்கு தேவனை பற்றின உங்கள் விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று என்று சொல்லுகிறார். அப்போ இங்க பவுல் என்ன சொல்லுகிறார் சொன்னா, ஏழாவது வசனத்திலே, இவ்விதமாய் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள விசுவாசிகள் யாவருக்கும் மாதிரிகளானீர்கள். இந்த சபையை பார்த்து சொல்கிறார், நீங்க மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் இருக்கிற மக்களுக்கு நீங்கள் ஒரு மாதிரிகளா இருக்கிறீர்கள். நீங்க கொடிய உபத்திரவத்திலையும் விசுவாசத்துல நிற்கிறீங்க. இந்த தெசலோனிக்க சபையை பார்க்கும் பொழுது பவுல் சொல்லுகிறார், உங்களுக்கு பல உபத்திரவங்கள் உண்டு, பல போராட்டங்கள் உண்டு, எல்லாம் உண்டு. ஆனா உங்களை பார்க்கும் பொழுது மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். உங்களிடத்தில் விசுவாசம் பரிசுத்த ஆவினால் நிறைந்து வெளிப்படுகிற விசுவாசத்தை பார்க்கிற பொழுது. அருமையான தேவ ஜனமே, மூன்றாவதாக இந்த மூன்றாவது ஒரு காரியத்துக்கு நான் சொல்லுவேன் என்று சொன்னால், நாம் எதிலே மாதிரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் வருகிற கடினமான சூழ்நிலைகள், உபத்திரவமான சூழ்நிலைகள், போராட்டமான சூழ்நிலைகள், அல்லது நாம் எப்படிப்பட்ட நெருக்கத்தின் பாதை நடந்து போனாலும், குறைவின் பாதை நடந்து போனாலும், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற விசுவாசத்திலே கர்த்தரை பின்பற்றுகிறதிலே நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு வியாதி வந்தா, ஒரு தேவை வந்தா, இன்றைக்கு சபைக்கு போகாமல் விட்டு விடுகிறோம். ஒரு வியாதி வந்தா நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் வித்தியாசமா இருக்கிறது. ஏன் நாம் ஆண்டவரை விசுவாசிக்கிறது இல்லை? தேவனால் எல்லாம் கூடும். ஆனா என் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வரும் பொழுது நான் போராட்டத்துக்கு, நான் உபத்திரவத்துக்கு முகம் கொடுக்கிற பொழுது சோர்ந்து போய் விடுகிறேன். ஆனால் இந்த மாதத்தினோட கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கடினமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் மற்றவர்களுக்கு மாதிரிகளாய் இருங்கள். உங்களுடைய விசுவாசம் வெளிப்படணும். இதை தான் ஆண்டவர் இந்த நாள் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். நாம் மற்றவர்களுக்கு மாதிரியா இருக்கக்கூடிய விதத்துல ஆண்டவர் நிச்சயமா நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி எங்களை நீங்க ஆசீர்வதிங்க. இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் மனத்தாழ்மை உள்ளவர்களாக எங்களை மாதிரிகளாய் காண்பிக்க எல்லா விதத்திலும் எங்களை தாழ்த்தக்கூடிய கிருபைகள் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, நற்செ நற்செயல்கள் எங்களிலே காணப்படுவதாக, நாங்கள் நற்கிரியைகளை செய்கிறதிலே மாதிரியானவர்களாக, கடினமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் விசுவாசத்திலே கர்த்தரை மாத்திரம் நம்பி ஆண்டவரை உம்மையே பின்பற்றக்கூடிய மாதிரியானவர்களாக மற்றவருடைய கண்களுக்கு மத்தியிலே எங்களுடைய விசுவாசம் பிரதிட்சமாய் மற்றவருடைய வாழ்க்கையும் கட்டி எழுப்பக்கூடிய விதத்திலே நாங்கள் மற்றவர்களுக்கு முன்பதாக விசுவாசத்திலே வளர்கிறவர்களாய் மாற்றுங்க. ஆண்டவரே, நாங்க மாதிரியா இருக்க வேண்டும் என்பதை குறித்து நீங்க விரும்புறீங்க. இந்த மாதத்திலே இந்த வார்த்தை கேட்கிற எல்லாரையும் கிறிஸ்துவுக்குள்ளாக முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழத்தக்கதாக எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிரியை செய்வீராக. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஊழிய பாதையிலும் எல்லாவற்றுக்கும் நாங்கள் முன்மாதிரியாய் ஜீவிக்க கர்த்தருக்குள்ளாக கர்த்தரையே வெளிப்படுத்தக்கூடிய முன்மாதிரியான ஜீவனம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் தாழ்மையோடு கூட ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அன்பின் ஊழியங்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பின் மலைவாழ் ஊழியங்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.